திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரத்தில் படைத்தல் என்ற தலைப்பில் இரண்டாம் தந்திரத்தில் படைத்தல் என்ற தலைப்பின் கீழே இருக்கக்கூடிய பாடல்கள். புகுந்தறிவான் புவனாபதி அண்ணல், புகுந்தறிவான் புரி சக்கரத்து அண்ணல், புகுந்தறிவான் மலர்மேல் உறை புத்தேள், புகுந்தறியும் உலக்காகி நின்றாரே. பாடல். இதனுடைய பொருள், ருத்ரநாதி அனைவரும்னா ருத்ரன், திருமால், பிரம்மா இவர்கள் அனைவருமே கருவியலாக இருக்கக்கூடியவர்கள், கர்த்தா ஆக மாட்டார்கள் என்ற கருத்தை சொல்லக்கூடியது இந்த பாடல். புவனாபதியாகிய புவனேஸ்வரிக்கு தலைவனாக இருக்கக்கூடிய ருத்ரனிடம் புகுந்து உலகத்தை அழித்தலை செய்வான். சக்கரத்தை ஏந்திய திருமாலிடம் புகுந்து காத்தலை செய்வான். தாமரை மலர் மேல் எழுந்தருளி இருக்கின்ற பிரம்மனிடம் புகுந்து படைத்தலை செய்வான். அதனால் இறைவன் புகுதலால் தொழில் செய்யும் அந்த மூவரும், இறைவன் இவங்களுக்குள்ள புகுந்த காரணத்தால் அவங்க மூன்று பேரும் தொழில் செய்வாங்க. அந்த மூவரும் உலக்கு போல் சுதந்திரம் அற்றவர்கள் என்ற கருத்தை சொல்லக்கூடியது இந்த பாடல். அறிவான் என்பது மூன்று அறிந்து இயற்றுவான், மூன்றும் அறிந்து இயற்றுவான் என்ற பொருள். உலக்கு ஆகி நின்றார் என்பது இறைவனாகிய கொள்பொருளை கொள்கின்ற முகக்கருவிகளாக இந்த மூன்று பேர் இருக்கின்றார்கள் என்றதை சொல்லக்கூடியது இந்த பாடல். அந்த மூணு பேருக்கும் சுதந்திரம் இல்லை, அவங்களுக்குள்ளே இருந்து அத்தொழிலை செய்பவன் பெருமான், அந்த பரசிவம் என்பதுதான் சொல்லப்படுது. அடுத்த பாடல். ஆணவ சக்தியும் ஆம் அதில் ஐவரும் காரிய காரண ஈசர் கடைமுறை பேணிய ஐந்தொழிலால் விந்துவில் பிறந்து ஆணவம் நீங்காதவர் அவர் எனலாகுமே. ஆணவ மலம் ஒன்றே உடைய ஆன்மாக்களின் இயல்பை பற்றி கூறக்கூடிய பாடல் இது. ஆணவ மலமாகிய சக்தி ஒன்றுடன் தோன்றியிருக்கக்கூடிய ஐந்து வகை ஆன்மாக்கள். இவர்கள் காரண ஈசர், காரிய ஈசர் என்று இரண்டு வகையாக சொல்லப்படும். பரசிவம் திருவுளம் கொண்டு பஞ்சகிருத்தியத்தால் சுத்த மாயையில் தோன்றி ஆணவ சக்தி நீங்க பெறாதவர்கள் இவர்கள் எனலாம்.
ஐவர் ஆவார்கள் என்பது அணு சதாசிவரும் அஷ்ட வித்யேஸ்வரரும் சப்த கோடி மகா மந்திரர்களில் இரு வகைப்படுபவர்களும் அபக்குவ மலமுடைய, அதாவது பக்குவம் அடையாத அபக்குவம் மலராக இருக்கக்கூடிய ஆன்மாக்களும் அந்த ஐந்து பேர். அணு சதாசிவர் யார் அப்படின்னா, அன்பே வடிவாய் அதிகார சிவனுடைய அனுகிரகத்தை பெற்று பிரளயாகலருக்கு அருள் வழங்கி கொண்டு சாதாக்கிய தத்துவத்திலே போகங்களை நுகர்ந்து சதாசிவனை சூழ்ந்து இருப்பவர்களாகிய பிரணவர், சுதர், சுதீப்தர், காரணர், சுசிவர், ஈசர், சுக்குமர், காலர், அம்பு, தசேசர் என்ற பதின்மரும் ஆவர். அணு சதாசிவர் என்பது இவர்களுக்கு அனைவருக்கும் சேர்ந்த ஒரு குழுவினுடைய பெயர். அஷ்ட வித்யேஸ்வரர் என்பது அசுத்தமாயா கிருத்தியங்களுக்கு அதிகாரிகளாக இருந்து அதிகார மலம் மாத்திரம் உடையவர்கள். ஈஸ்வர தத்துவத்திலுள்ள புவனங்களுக்கு அதிபதிகளாக அங்கு வசிப்பவர்களாகிய அனந்தர், சூக்குமர், சிவோத்தமர், ஏகநேத்திரர், ஏகருத்திரர், திரிமூர்த்தி, ஸ்ரீகண்டர், ஸ்ரீகண்டி என்ற 8 பேர். சப்தகோடி மகாமந்திரர் என்பது நம, ஸ்வாகா, ஸ்வதா, வௌசட், உசட், பட், ஹும் என்ற 7 இறுதிகளை உடைய மந்திரங்களுக்கு அதிபதிகளாய் அஷ்ட வித்யேஸ்வரர்களால் பிரேகரிக்கப்பட்டு சுத்த வித்யா தத்துவத்தில் வசிப்பவர்களாம். சிவன் நிராதாரமாய் நின்று அனுகிரகிக்கும் இடத்து அதற்கு காரணமாய் இருந்து அதிகாரத்தில் வைராக்கியம் பிறந்தபோது சிருஷ்டிக்கு பின்பு மோட்சத்தில் சேர்க்கப்படுகின்ற 3.5 கோடி பேர்களாவார்கள். மற்ற 3.5 கோடி பேர்கள் சிவன் குருமூர்த்தத்தை அதிடித்து நின்று சகல ஆன்மாக்களை காத்து அருளும் போது அதற்கு காரணர்களாக இருந்து மகா பிரளயத்திலே வீடு பேறு பெற இருப்பவர்கள். அபக்குவ மலராபவர்கள் சுத்த வித்தைக்கு கீழே மாயைக்கு மேல் வசிக்கக்கூடியவர்கள். வடிவம் மற்று ஆணவமலமே வடிவாய் சுத்த மாயையிலே தோற்றம் ஒடுக்கமுடையவர்களாக ஆணவம் பரிபாகம் பெருமளவும் பெத்தர்களாய் விஞ்ஞானத்தாலும் அனுபவத்தாலும் யோகத்தாலும் சந்நியாசத்தாலும் தீட்சையினாலும் மாயை கண்மங்கள் நீங்க பெற்றவர்களாக அசுத்த மாயைக்கு மேலுள்ள புவனங்களில் உள்ள போகங்களுக்கு ஏதுவாய் இருப்பவர்கள் இவர்கள். இவர்களில் மந்திர பதம் பெறுபவரும் மந்திர உபதேசம் பெறுபவருமாக பரிபாகத்தால் இருவகை உள்ளனர். இவர்களில் ஒவ்வொருவரும் தமக்கு மேலுள்ளவர்களை நோக்க காரிய ஈசர்களாகவும் கீழுள்ளவர்களுக்கு காரணர்களாகவும் இருப்பார்கள். காரிய காரண ஈசர் என்று அருளப்பட்டது. அதிலும் காரியத்தன்மை மிகுதலின் சிறப்பும் மிகுதியும் பற்றி கூறப்பட்டுள்ளது. இவர்கள் ஐவரும் பரசிவத்தின் அருளால் விந்து சக்தியினின்று தோன்றி தனு கரண புவன போகங்களை உடையவர்கள். எனவே பேணிய ஐந்தொழிலால் விந்துவில் பிறந்து என்று கூறியுள்ளார். பேணிய என்பது இறைவன் திருவுள்ளம் எண்ணியபடி என்றும், ஆணவம் நீங்காதவர் என்பது என்றுமே நீங்காதவர் என்பது அல்ல. சிவபெருமான் உள்நின்று உணர்த்தும் பரிபாகம் பெறும் வரையில் நீங்காதவர்கள் என்பதே இதற்கு பொருளாகும். திருச்சிற்றம்பலம்.